ஐயா, குரு அடைஞ்ச பிறகு நம்ம செய்கிற எல்லா காரியங்களுக்கும் நம்ம குருவை காரணம் காட்ட முடியுமா? நம்ம செய்கிற சில தவறுகளுக்கும் குருவோட அருள் இல்லாமல் எதாவது செய்ய முடியாதுன்னு சொல்லி அதை தப்பிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் எல்லா காரியங்களுக்கும் நம்ம செய்கிற தவறுகளுக்கும் குருவை காரணம் காட்டுறது எப்படி பார்க்குறீங்க?
குருவை அடைஞ்ச பிறகுன்னு சொல்கிறீங்க. குருவை அடைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சந்தேகங்களே வராதே. குருவை அடைஞ்சதுக்கப்புறம், குருவோட கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சந்தேகங்களோ, இந்த மாதிரி சிந்தனைகளோ, இந்த மாதிரி ஒரு ஆசைகளோ எதுவுமே வராதே. அப்படி வந்ததுன்னா நீங்கள் குருவோட ஒன்றிருக்கல, நீங்கள் குருவோட ஐக்கியமாகலை, குருவு நீங்களும் ஒன்றுபடலை, குருவை விட்டு நீங்கள் தள்ளித்தான் நிற்கிறீங்க. குருவை நீங்கள் வந்து வேறு விதமாக நீங்கள் வந்து சேவை பண்ணுறீங்க, ஒர்ஷிப் பண்ணுறீங்க, அவ்வளோதானே தவிர்த்து குருவோடு நீங்கள் ஐக்கியம் ஆகலை. ஏன்னா உங்களுக்கு சந்தேகம் வந்தாச்சு, நான் செய்கிறது சரியா தப்பா? ஏன்னா குருவே செய்ய வைக்கிறார். ஏன்னா குருவே செய்ய வைக்கிறாருன்னா நம்ம பண்ணிவிட்டு இன்னொருத்தர் தோளில் வந்து அந்த பாரத்தை போடக்கூடாதுல்ல. நீங்கள் காரியம் பண்ணிட்டீங்கன்னா அந்த காரியம் சுவாமி தான் பண்ணார், குரு தான் பண்ணார் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயமே வராது. இந்த ஸ்டேட்மெண்ட்டே உங்களுக்கு வராது. யார் கேட்டாலுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி குரு மேலே பாரத்தை போட்டு நீங்கள் தப்பிச்சுட்டு போக மாட்டீங்களே. நீங்கள் என்றைக்கு தப்பிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் வேறு குரு வேறன்னு தானே ஆகுது. நீங்கள் வேறு குரு வேறன்னு ஆயிடுச்சுன்னா நீங்கள் செய்கிறது கண்டிப்பாக தப்பு, கண்டிப்பாக தப்பு. நீங்கள் குருவோட சேர்ந்து இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து பதிலே வராது, சிரிப்பு தான் வரும், சிரிப்பு தான் வரும். எந்த காரியமும் குருவோட ஐக்கியமானதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வந்தீங்கன்னா அது லோகக்ஷேமத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த லோகக்ஷேமத்துக்காக செய்யப்படக்கூடிய காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நானுங்கிற எண்ணம் இல்லாமல் நடைபெற்ற செயலாக இருக்கும். என்னைக்கு நான் செய்கிறேன்னு நீங்கள் வந்ததோ, என்னைக்கு நான் நினைக்கிறேன், என்னைக்கு எனக்குள்ளே இருந்து என் குருநாதர் சொல்கிறாரு இப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்னைக்கே குருநாதர் உங்களை விட்டு விலகித்தான் இருக்காருன்னு அர்த்தம். அதான் அர்த்தம்.